கிளடி மணி கிளடி மணி. இது இது என்னப்பா ஒவ்வொருத்தரா விட்டு விட்டு இடிக்கிறியா?
ஹலோ
தலை வணக்கம் ஐயப்பா, வணக்கம் ஐயப்பா.
வணக்கம் ஐயப்பா.
அடே எங்க கிட்டே வா.
போட்டேன்னு வச்சுக்கோங்க. ஹலோ, உடம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, அதனால தான் இடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆ
உடம்பு எப்படிங்க இருக்கு?
இடிச்சு நீ தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு.
கண்ணு முன்னாடி இருக்கா பரடியில இருக்கா?
முன்னாடி இருக்கனால தான் கரெக்டாக பார்த்து இடிச்சிருக்கேன், இல்லைன்னா செவுத்துல தான் போயிடிச்சிருப்பேன்.
யோ, நீ எல்லாம் ஒரு அக்கா வச்சுட பண்ணனியா?
இல்லை, அண்ணன் தம்பியோட தான் பிறந்தேன். மூணு பேர் அண்ணன் தம்பி.
அதான் நீ ஏன் உன்னையெல்லாம் ஒரு தாய் தானே பெத்தாங்க?
உன்னை யார் பார்த்தா? உங்கள் அப்பா தான் பார்த்தாரா? உங்கள் அப்பா பார்த்தாரா?
ஆமா, எங்க அப்பா தான் பெத்தாங்க. ஆமா. யோ, அறிவு இருக்கு உனக்கு? ஒரு பொம்பளை பிள்ளை அடிக்கிற பார்த்து இடிக்கிறிய நீ. சோத்தா நீங்க சோத்தோட சுண்ணா பதிக்கிறியா நீ?
ஏன் இடிக்கிறதுக்கும் சோறு திங்கிறதுக்கும் என்ன இருக்கு?
ஆ?
சோறு தின்னாலும் இடிக்கலாம்.
சோத்துனா அறிவு வரும், புத்தி வரும்.
ஆ வேற வேற எதுவும் தின்னா புத்தி வராதா?
அதான் சோத்தா நிக்கிற நீ.
ஏம்மா இந்தாம்மா, சோறு தின்னாத்தேன் நல்லா தெம்பா இடிக்கலாம்.
வராது.
லூசு.
என்னங்க?
சோறு தின்னாலும் இட்லி தோசை தின்னாலும் புத்தி வராது.
ஆ,
காலையில் சாணி தான் வரும்.
எந்த சாணி?
புத்தி வரணும்னா நல்லா படிக்கணும், படிச்சாதான் புத்தி வரும். சோறு தின்னா புத்தி வருமா?
புத்தி வர்றதுக்கு தான் சாப்பிடுறது.
ஆ
அறிவு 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 அறிவு.
ஆ, தெம்பா இருந்து படிக்கணும்ல.
சாப்பிட்றதுக்கு தான் புத்தி வர்றது. இல்லை சாப்பிட்டா புத்தி வந்துருமா?
ஆமா,
நான் இப்போ ஏதாவது கேட்பேன், நீங்கள் சண்டைக்கு வர்றீங்க.
இல்லம்மா,
நீங்களே சொல்லுங்க தலைவா, சாப்பிட்டா புத்தி வருமா, படித்தா புத்தி வருமா?
படிச்சாதான்
சாப்பிட்டுட்டு படிச்சா புத்தி வரும்.
இந்த கேளு, பச்சை பையன் சொல்றியா?
ஒரு படிக்கணும்
எங்க பச்சை பையன் சிகப்பு பையன் சொல்றா இருக்கட்டும். சாப்பிட்டு நீங்க படிப்பு மட்டும் இருந்தீங்கன்னா
படிக்கணும் இல்லைன்னா ஒரு அனுபவம் வேணும்.
ஆ
ஏங்க படிக்கணும்.
படிக்கணும் இல்லைன்னா ஒரு அனுபவம் வேணும்.
எங்க படிக்கணும்னா தெம்பு வேணுமா இல்லையாங்க? முதல்ல
ஏன்
ஆ
அதுக்கு சாப்பிடணுமா இல்லையாங்க?
இந்தாரு, சோறு திங்கலைன்னா படிக்க முடியாதா?
எது தெம்பு இருந்தாதாங்க படிக்க முடியும்.
நல்லா தெரிஞ்சுக்க, நல்லா உன்னை தெரிஞ்சுக்க. வயிறு எப்படி ராஜா அப்படி சொல்கிறேன் சொல்கிறேன்.
எத்தனை காலத்துக்கு தண்ணி குடிப்ப நீ? எந்த தண்ணி?
பச்சை தண்ணியை குடிச்சிட்டு கூட படிப்பாங்க.
ஓ, அவனா நீ?
உன்னை தெரிஞ்சு கேட்டுக்க.
என்னங்க?
செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு விடலாம்னு சொன்னான் பாரதி.
ஈயப்படும்
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ
செவிக்கு உணவில்லாத போதுனா நல்ல விஷயங்களை காதில் கேட்க முடியாத நேரம் அப்படி சோறு தின்றா.
ம்
சோத்தை தின்னா புத்தி வேலை செய்யாதுறான்னா.
சரி.
வயிறு டிம்முனுச்சுன்னா கண்ணு ஜிம்முங்குமா.
ஆ சரி.
வயிற்றுல கோ சோறு முட்டை தின்னாச்சுன்னா தூக்கம்தான் வருமே தவிர
ம்
சொக்கும்
படிக்கிற சிந்தனை வராது.
சரி.
வயிற்றை எவன் ஒருவன் காலியாக போடுறானோ அப்போத்தான் டாப்பு ஓப்பன் ஆகி இங்கே அறிவு வேலை செய்யும்.
ஆ சரி.
இங்கே இறைய போட்டான்னா புத்தி மந்தமாக தான்
ஆ
போட்டு
போகுமே தவிர,
சரி.
அமுக்கும்.
ஓ, அதனால தான் என்னை வந்து இடிக்கிறீங்களா?
அதனால இனிமேல் சோத்தை தின்னாதான் புத்தி வரும்னு இனிமேல் சொல்லாத யாரையும். சோறு தின்னா சோறு தின்னா
அப்புறம் எப்படி என்ன வந்து இடிக்கலாம்? யார் என்னை வந்து இடிச்ச நீ? யார் யா நீ? என்னை எப்படி இடிக்கலாம் நீ?
எப்படி இருக்கான்னு கேட்குறியா?
ஆ, நான் விட்டு என் வேலை விட்டு நான் மட்டும் ஆடி பட்டு.
இப்படித்தான் அடிக்கலாம்.
ஹலோ, மைக் எடுத்தா மண்டை உடச்சு செஞ்சுக்கோங்க.
எப்படி என்னடா கேட்டால் டெமோ காட்டினா தப்பா இருக்கியா?
அதுக்காக சொல்லி காமிங்கல்ல நீங்க.
என்ன சொல்லி காட்டுறதை காட்டிலும் செஞ்சு உன்னை தெரிஞ்சுக்க.
ஓ, எப்படியா நீ இடிக்கலாம் என்னைய?
தியரியை விட ப்ராக்டிக்கல் ரொம்ப. உனக்கு படிச்சிருக்கியா? கொஞ்சம் சொன்னால் புரியுமா? இல்லை தியரி ப்ராக்டிக்கல்னு தெரியுமா?
இல்ல, எங்களுக்கு ஓ
தெரிஞ்சுக்காம நான் தெரியாமல் கூட சொல்லிவிட்டு அப்புறம் மாட்டிக்க கூடாது.
ஆ சரி சரி.
தியரி அப்படிங்கிறது படிக்கிறது, ப்ராக்டிக்கலுங்கிறது செஞ்சு பார்க்கறது.
ஆ சரி, என்னது?
எப்போயுமே படிக்கிறத காட்டிலும் செஞ்சு பார்த்தோம்னா ஈஸியாக விளக்கம் தெரிஞ்சுக்கலாம்.
ம் ஆ நானும் ஒரு நிமிஷம் இருங்க, நானும் செஞ்சு பார்த்துக்கிறேன்.
அதுதான் செயல்முறை விளக்கம். யாரை செஞ்சு பார்க்குற?
ஏய் ஏமா மைக்க தூக்குறா?
என்னை செஞ்சு பார்க்குறியா? ஐயோ, எனக்கு இப்போ நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓட்டிருக்கேன்.
நீங்கள் இப்போ இடிச்சு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மண்டையை அடிச்சு பார்க்குறேன்.
இப்போ நீ செஞ்சு பார்க்கறதுக்கு எனக்கு டைம் இல்லை.
விரதமா?
நீங்கள் அந்த செய்யறது சொல்கிறீங்களா? நான் மண்டையை உடைக்கிறது சொன்னேன் நான்.
மண்டையை உடுக்கிற செஞ்சு பார்க்கணுமா?
ம்
பரவாயில்லையே.
அவருக்கு பதிலா எங்களை காரணம் செய்யுமா?
ஆ இந்தா ஒவ்வொருத்தரும் ஆள் வர்றாங்க.
உடைச்சிருவேன்.
பொம்பளை பிள்ளை நீ செஞ்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்னா வரிசையாக வருவாங்க, உன்னால் சமாளிக்க முடியாது.
ம் என்னது என்னது?
அதனால் அந்த பழக்கத்தை விட்டுரு. ஆ
ஹலோ, உங்களை மாதிரி எத்தனை பேரை பார்த்துருந்தேன், சும்மா நிப்பாட்டுங்க.
அப்புறம் என்னடா, ஏற்கனவே கொள்ள பேரை பார்த்துருக்கான்.
ஹலோ, இங்க பாருங்க, இந்த மாதிரி மேடையில் என் வயசுக்கு உங்களை மாதிரி எத்தனை பப்புனை பார்த்துட்டு வந்திருப்பேன்.
நம்ம எத்தனாவது ஆளுன்னு தெரியலையே.
சரிதான் போங்க.
அதை சொல்லு. இல்லை ஏ போங்கன்னு இல்லை.
ம் ஏன் ஆளுகிட்ட சொன்னா தான் போவீங்களா?
இப்போ நான் யார்கிட்ட போகிறது? ஆளை காட்ட போகிறேன்.
இல்லை போக மாட்டீங்களா?
அப்படி இல்லை, எதையும் கரெக்டாக கேட்டுக்கிட்டு போகணும்.
இல்லை போறதுன்னா ஆளுகிட்ட மட்டும் தான் போவீங்களா?
போன்னு இல்லை, ஒன்றும் ஆளை காட்டு,
ஆ
அட அட
இல்லைன்னா நீ வா.
வந்த வழியை பார்த்து போங்க.
அடிச்சுக்காம
இப்போ இங்கேருந்து தானே வந்தீங்க, அந்த வழியை பார்த்து போங்க.
இப்போ சும்மா ஆ வந்த வழியில் ஒரு மனி ஒரு மனிதன் வந்த வழியில் போகலாமா?
இப்போ இங்கேருந்து தானே வந்தீங்க, அந்த வழியை பார்த்து போங்க. மனுஷனா நீங்க சொல்ற வழி சொல்ல, நான் இப்போ நடந்து வந்த வழியை தான் சொன்னேன் நான்.
நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
ஆ அந்த வழியில் போக முடியாது, போக முடியாது, போக முடியாது.
வந்த வழியில் போகலாமா? ஆ வந்த வழியில் போகக்கூடாதா?
ம் போக முடியாது.
ஏன் போக முடியாது?
நீங்கள் சொல்கிறது அம்மா வயிற்றுலேருந்து பிறந்தது தான் சொல்கிறீங்க.
இப்போ நான் கேட்க நான் உன்னை கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நான் என்னெல்லாம் உன்னை கேட்கல.
ஐயா
வந்த வழியில் போகலாமா போகக்கூடாதா?
இப்போ இந்த வழியில் போகலாம், ஆனால் நீங்கள் வந்த வழியில் போக முடியாது,
அட இரும, நான் என்ன கேட்கறேன் அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. வந்த வழியில் போகலாமா போகக்கூடாதா?
போக முடியாது, போக முடியாது.
போக முடியாதா? இப்போ நீ அங்கேருந்து எந்த வழியாக வந்த? காரியாவட்டி வழியாக தானே வந்த? திரும்ப போகல காரியாவட்டி வழியாக போகாமல் புதுக்கோட்டை வழியாக போயோ?
அங்கேருந்து வந்து ரொம்ப நேரம் ஆகுதுங்க. இப்போ நான் இங்கேருந்து தான் வந்திருக்கேன்.
நீ பேசாமல் உட்காரு. நீ ஏன்டா ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இந்த பாடு கொடுத்துற? பேசாமல் உட்கார்றா. நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயா தண்ணி பாம்பு. நீ அடி ஒட்டி சாப்பிட்ற. தண்ணி பாம்பை கொண்டு விடுவாங்க, கடிக்காது, நக்கத்தான் செய்யும் அது. நீ நக்குனாலும் விஷம் ஏறாது. பேசாமல் வேட்டிக்குள்ளே கையை கொடுத்து படு, சரியா? உனக்கு என்ன பிரச்சனை? ஏய் மண்டே புலந்துருங்க அப்பா முட்டை பேசாமல் பொறுத்துருக்கணும். என் குணம் தெரியாது, சிரிச்சு இருக்கேன்னு பார்த்தியா? உனக்கு எதிர் பேசினா சொல்லு.
ஆமா, எனக்கு எத்தனை பேசினாரு?
எப்போ பேசினா என்ன விஷயம் சொல்லு?
பேசுவாரு, பேசுவார், பேசுங்கல்லங்க.
பேசு வாரா, பேசு வாரு, பேசு தோலு, இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிடுவா.
ஆ அப்புறம் என்ன? ஆ பேசுவாரு.
நீ முதல்ல ஒழுக்கமாக நடந்துக்க.
நான் ஒழுக்கமா நின்றுக்கிட்டு இருக்கேன், நீங்க ஒழுக்கமா நின்னுங்க.
வாய் வாய் அடக்கம் தேவை.
நீங்க வாயை அடக்கி பேசுங்க.
ஏய் பொம்பளை பிள்ளை ஆம்பளை பையிட்டு எதிர்த்து பேசக்கூடாது, பேசக்கூடாது.
ஆ இல்லைன்னா ஏன் பேச பிறந்தவள் பெண்கள் தெரிஞ்சுக்கோங்க முதல்ல.
ஆணு ஆள பிறந்தவன் ஆண்மகன், அடங்கி போறவதான் பொம்பளை. நீ எத்தனை நண்டி ஆளா இருந்தாலும், டெல்லிக்கு ராஜானாலும் பள்ளிக்கு பிள்ளைதான்.
ஆ ம் ஏன்?
வீட்டுக்கு அடங்கி தான் போகணும். ஒரு குடும்பத்தில் இருக்க பொம்பளை பிள்ளை புருஷனுக்கு அடங்கி பிள்ளைக்கு அடங்கி நடக்கணும்.
சரி. ஆ ஆ
அதுதான் பொம்பளை. நீ பெரிய வாத்தியார் உள்ள பார்க்கலாம், டீச்சர் உள்ள பார்க்கலாம், அது அங்கோட முடிச்சுக்கிறணும்.
சரி. ஆ
குடும்பத்துக்கு வந்தா புருஷனுக்கு அடங்கி தான் போகணும்.
ஆ
நான் டீச்சர்னு புருஷன்கிட்ட கம்பு எடுத்துட்டு ஆட்டப்படாது. அவன் கம்பு எடுத்து கொள் போட்டுறான் தட்டா பட்டாருன்னு.
புருஷன் புருஷனை அடங்காம தெரிஞ்சா என்ன பண்றது?
அவன் அடங்காம தெரியும், அவன் அப்படித்தான் தெரியும்.
ஆ ஆ அடங்காத புருஷனை அடக்கி தான் திருத்தணும்.
ஆம்பளை பையன் அப்படித்தான் இருப்பான். அடக்கிறது எதுல அடக்குவ?
எதுல எப்ப பார்த்தாலும் குடி குடின்னு குடியில கிடக்குறானே அவனை அடக்கி தான் ஆகணும்.
எதுல அடக்குவ? கம்பெடுத்துட்டு அடக்குவ?
நாங்க கம்பளையோ வாயாலையோ
கம்பெடுத்துட்டு அடக்குவ? அன்பால அடக்க தெரிஞ்சவ தான் பொம்பளை. நீ கம்பெடுத்துக்கிட்டு அடிச்சீன்னா அவன் போடி மயிர்னு விட்டுவிட்டு போவானே தவிர திரும்ப உங்ககிட்ட வரமாட்டான்.
முடியலையோ. ஆ ஆ
கண் ஜாடையில் வராத பொண்டாட்டி கை ஜாடையில் வரமாட்டா.
ஆ வர
தெரிஞ்சுக்க. அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாழ்லான. உனக்கு அந்த பக்குவம் பத்தல. நீ முதல்ல வாய் அடக்கி பேசு.
நீங்க முதல்ல வாயை அடக்கி பேசுங்க.
வாயு பதனம், கை பதனம், பிரஜாபதி பதனம்.
ம்
என்ன என்ன அப்படின்னா என்ன?
சொல்லுங்க. இல்ல நீங்களே சொல்லுங்க, நீங்க தானே சொன்னீங்க.
என்ன கேட்டவனைய கை கை அட கை பதனம், வாய் பதனம், பிரஜாபதி பதனம் அப்படின்னா என்ன?
அட சொல்லுங்கங்க, நீங்க தானே சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ இல்ல சொல்லுங்க. வாய் அடக்கம் தேவை, கை அடக்கம் தேவை.
கை பதனம்னா கை பதனம்னா
நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியல.
அட இல்லை லூசு.
இல்ல சொல்லுங்க.
கை பதனம்னா கையை பக்குவமாக வச்சுக்கணும், கண்ட இடத்துல கை வைக்கப்படாது.
ஆ ஆ நான் கண்ட இடத்துல கையை வைக்கல, கையை பக்குவமாக தான் வச்சிருக்கேன்.
சொல்கிறேன் பேசி, நீ வச்சுன்னு சொல்லு, பக்குவமாக சொல்கிறேன். வாய் பதனம்னா கண்ட இடத்துல வாய் கொடுக்கப்படாது.
ஆ சரி. ஆ சரி.
பிரஜாபதி பதனம்னா என்ன?
ஆ இல்லை சொல்லுங்க சொல்லுங்க, தெரியல சொல்லுங்க.
பிரஜா ஏய் நான் என்ன வாத்தியார் அவனுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன்?
இல்ல நீங்க தானே சொல்றீங்க.
அப்புறம் வாய்களை இப்போ நான் பேசுவேன், மயிரை புடுங்குவேன்ற.
ஆ அப்படி சொல்லுங்க, நீங்க தானே சொல்றீங்க.
அப்புறம் கேட்டா அப்புறம் நீங்கள் சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்கன்னா பிரஜா. சரி விடு.
ஆ ஆ தெரியல சொல்லுங்க.
பிரஜாபதினா என்னன்னு உனக்கு தெரியல, பெருசுகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இல்ல நீங்களே சொல்லுங்க.
நானே சொல்லப்படாது.
இது ஒரு ஒருத்தர போய் கேட்டுக்கிட்டு இருக்க நேரம் இல்லை, நீங்களே சொல்லுங்க.
இந்த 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 அப்போ சொல்கிறார். அப்போ பிரஜாபதினா என்ன சொல்லு? இப்போ நான் என்ன செய்யட்டேன் இனிமேல்? கை வதனம் வாய் வதனம் பிரஜாபதி வதனம்னா என்னன்னு தெரியலையா? நீ எல்லாம் என்னன்னு புள்ள பற்றி மயிரை பிடுங்கணும் அந்த காலத்து.
தெரியல சொல்லுங்க. நீங்க சொல்லுங்கங்க.
அப்படி இல்லை, இதெல்லாம் விவரம் தெரிஞ்சுக்கணும். அதில் கிராமத்தில் பிறந்த புள்ள எங்களுக்கு தெரியலனா கூட டவுனில் உள்ளவங்க தெரியாது.
சரிங்க, தெரியல சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன்.
ஒரு கிராமத்து பிள்ளைக்கு பிரஜாபதினா தெரியாதா?
ஆ அத தெரியலங்க சொல்லுங்கங்கிறேன்.
சரி பரவாயில்ல. பிரஜாபதினா
போடு. ஆ போத்திக்கிறேன்.
ஓ அத சொல்றீங்களா?
அத ஓ அதை சொல்றேனா, அது தெரியல. அது ஆணுக்கு பெண்ணுக்கு ரெண்டு பேருக்கும் உண்டு. பிரஜாபதி வரும் ஒரு ஆம்பளை கோமணத்தை இறுக்கி கட்டணும்.
ஆ ஆ ஆ இப்போ நான் இப்போ நாங்கள் என்ன அடங்காம திரியிறோமா?
அது மாதிரி பொம்பளை அடக்கமாக இருந்தாச்சா பிழைக்க முடியும். என்னங்க இப்போ நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தது?
இல்லை அடங்காம திரிக்கிறோம் நாங்கள், ஒழுக்கமாக பாவாடை எல்லாம் கட்டிக்கிட்டு தான் திரியிறோம் நாங்கள்.
அட உனக்கு அட நான் உனக்கு விளக்கம் தான் சொல்கிறேன். இது மூணு சரியா இருக்கு.
என்ன விளக்கம்? எதுக்காக சொல்றீங்க இந்த விளக்கத்தை?
சரி விடு, கேட்டா கேளு, கேட்காடி போ.
ஆ ஆ
நான் வந்து சொல்கிறேன் ஐயா, வெளிக்கிறதுக்கிட்டு வெள்ளரிக்காயை திங்காதீங்கிறேன்.
ஆ
நான் அதில் தொட்டுக்கிட்டு தாண்டா திம்பேன்னா நான் என்ன செய்ய முடியும்?
நான் என்னத்தை தொட்டு சொல்றேன்னு சொன்னேன்?
நம்ம புத்தி தான் சொல்ல முடியும்.
எதுக்கு சொல்றீங்க நீங்க இப்ப?
எடுத்து சொல்கிறேன் உனக்கு விளக்க.
எதுக்காக?
ஒரு பொம்பளை இப்படித்தான் நடக்கணும், ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்கணும்.
எப்படி? ஆ ஆ சரி
அது நம்ம பண்பாடு, கலாச்சாரம். அஞ்சு வயசு பயலாக இருந்தாலும் ஆம்பளை பையன் ரோட்டில் நடந்து வர்றான்னா ஐம்பது வயசு கிழவியாக இருக்கட்டுமே, காலை நீட்டி உட்காந்துருந்தான்னா ஆம்பளை பையன் வர்றேன் அவனுக்கு காலை மடக்கணும்.
சரி. ஆ நாங்களா கொடுக்கணும் உங்களுக்கு மரியாதை.
அட அஞ்சு வயசு பையன் தானே, நம்ம பேரந்தான் நம்ம மகன்தான், அவனுக்கு என்ன மரியாதை அப்படின்னு நீட்டினா பின்னாடி கொழுப்பு வச்சு போச்சுன்னு அர்த்தம்.
ஆ யாருக்கு? உங்களுக்கா எங்களுக்கா?
நீட்டுறது யாரு? நீயா நானா?
ஆ நாங்களா பார்த்து கொடுக்கணும் உங்களுக்கு மரியாதை.
இதுதான் தப்பு,
ஆம்பளை பிள்ளை வருது நாங்களா கொடுக்குறோம் பார்த்தீங்களா?
இதுதான் தப்புன்னு.
என்ன தப்பு?
நாங்களா கொடுக்குற மரியாதைன்னா அது திமிரு, கொடுக்கணும் மரியாதை, அதுதான் பண்பாடு.
எப்படி? ஆ
பண்பாடுக்கும் திமிருக்கும் வித்தியாசம் இருக்கு, புரியுதா?
சரி. ஆ ம் ம் இல்லைண்ணா என்ன பண்ணுவீங்க?
அதனால பண்பாடோடு நடந்துக்க. பச்சை பிள்ளைன்னு பார்க்குறேன், இல்லைன்னா வேற மாதிரி ஆகிக்கிறேன்.
என்னங்க பண்ணுவீங்க?
ஏய் இந்த
போனா தெரிச்சு வருது தெரிச்சு. என்னங்க என்ன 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 என்ன?
இந்த
என்ன பார்த்து எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
கண்டுட்டியல்ல, ஒரு ஆம்பளை பையன் நான் கை வச்சேனா பொம்பளை நெஞ்ச பிடிச்சி தள்ளுறா, ரவுடிச்சிருக்கு.
ஏங்க ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை நெஞ்சில நெஞ்சில கையை வச்சு தள்ளுது.
ரவுடிக்கு ரவுடி.
ஆ
ஒரு ஆம்பளை நீங்க பதிலுக்கு நெஞ்சில கையை வச்சு தள்ளுறது இல்லையா? அதை
நான் நெஞ்சில் கையை வச்சு தள்ள, நீ ஓசில் புழு புள்ளியும் பார்க்கலாம்னு ஆசைப்படுறேன். I don't like Mister Muthuraj, I am very decent man. அவன் என்ன வேணால் பேசலாம், நான் எனக்கு ஒரு கணக்கோடு இருப்பேன். ஏன்னா என் தாய் குலங்கள் உட்காந்துருக்கு, அதுக்கு முகத்தை சுளிக்கிற மாதிரி தலையை கீழே பாடுற மாதிரி ஒரு வார்த்தையை நான் பேசிவிட்டேன்னா அதுக்கு நான் மருந்து குடிக்கலாம். I am பண்பாடு தெரிஞ்சவன், உனக்கு இன்னும் பக்குவம் பத்தலை.
யார் நீங்க? அதனால தான் வந்து இடிக்கிறீங்களா பொம்பளை வந்து?
ஏய், ஆம்பளைக்கு பொம்பளை அடங்கித்தான் போகணும்.
பண்பாடு தெரிஞ்ச நீங்களா?
எத்தனை வருஷம் ஆனாலும் ரெண்டாயிரத்தி ஐம்பது வந்தாலும் சரிதான்.
என்னத்துக்கு அடங்கி போகணும்? எதனால அடங்கி போகணும்? ஏன் காரணம் என்னங்க? காரணத்தை சொல்லுங்க.
என்ன ஏன் ஏன் ஏன்னு கேட்குற?
என்ன காரணம்? ஏன் அடங்கி போகணும் உங்களுக்கு நாங்க? ஆ
ஆணுக்கு ஒரு சட்டம், பெண்ணுக்கு ஒரு சட்டம். ஏன் எழுதி வச்சா?
எப்படி? ஏன்?
உனக்கு பதினாறு முழம்,
என்னது புடவை தானே?
அப்புறம் ஏன் என்னதுன்னு கேட்குற? உனக்கே சந்தேகமா இருக்கா?
அது விளக்கமா சொல்ல வேண்டியதானங்க. திடீர் திடீர்னு சொன்னீங்கன்னா
சொல்லுங்க. இல்லை வேற எதுவும் உனக்கு பதினாறு முழம் இருக்கா?
என்ன பதினாறு மூலம்?
இல்லையில. முடி அவுத்து விட்டாலும் கல் புடனே கீழே இறங்காது. அப்புறம் எங்கிட்ட உனக்கு வரப்போது? பொம்பளைக்கு இந்த காலத்தில் பூரா கிராப்பு
முடிய இப்ப கட்டி வச்சிருக்க எவ்வளவு நீளம்னு உங்களுக்கு தெரியாதுல்ல?
என்னமோ தாய் கட்டி வச்சிருக்கனால தெரியல, அவுத்து விட்டா தான் தெரியும் எவ்வளோ நேரம்.
ஆ ஆ சரி.
நான் அதை கேட்கல. பொம்பளைக்கு பதினாறு முழம், ஆம்பளைக்கு ஒரு முழம் போதும்.
எப்படி?
ஒரு முழம் குன்னு கோமணம் இருந்தால் போதும், அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ
நல்ல விவசாய பாரு, தக்காளி ஏற்கலப்பை எடுத்து வயக்காட்டில் உழுகும் போது ஜீன்ஸ் பேண்ட் போட்டால் உழுவான், வெறும் கோமணம் தான். தக்காளி அவன் பாட்டுக்கு விவசாயி நல்லா பாரா ஜாரியா உழுதுட்டு கிடப்பேன். ஆம்பளைக்கு அந்த ஒத்த கோமணம் இருந்தால் போதும்.
ஆ ஆ இப்போ எங்கே விவசாயம் பார்க்குறீங்க நீங்கள்?
ஆனால் பொம்பளைக்கு அப்படி இல்லை, பதினாறு முழம் சேலை வேணும்.
எங்கே ஒயின் ஷாப் இருக்கு அங்கே தான் நிற்கிறிய கீவில்?
விவசாயம் பார்க்க ஆ நீங்கள் என்ன நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நாங்கள் குடும்பத்தை பார்க்குறோம்.
இங்கே நீ அரசுக்கு எதிராக பேசுகிற, யூடியூப் வீடியோ ஓடிட்டு இருக்கு.
யாரு ஓடட்டும்
ஒயின் ஷாப்பில் தான் கிடக்குறீங்க, ஒயின் ஷாப்பில் தான் கிடக்குறீங்கன்னா
சொல்லுங்க. ஒயின் ஷாப்லாம் கிடக்குறீங்க, ஒயின் ஷாப்லாம் கிடக்குறீங்க. எப்போ பார்த்தா குடி குடின்னு வாயில வச்ச உடனே தான் இருக்கீங்க.
கேட்டுங்க பங்காளி. அப்புறம் நான் எதாவது சொல்லிவிட்டேன்னா சொல்லிவிட்டேன்னு பேசுவியே. நாங்கள் பூரா ஒயின் ஷாப்பில் கிடக்குறோமா?
ஆமா, குடிக்கிறதுக்கு தான்.
ஏன் கிடக்குறான்? ஏன் கிடக்குறாங்க போய்?
ஆ ஆமா.
ஒயின் ஷாப் இருக்கனால தானே கிடக்குறான். ஒயின் ஷாப் யார் திறக்கிறா?
யார் வந்து அரசாங்கம்.
அப்போ நீ அரசாங்கம் எதிராக பேசுகிற.
யாரு? நானா?
Note this point.
ஆமா, அரசாங்கம் எதிராக தான் பேசுறேன்.
என்ன அரசாங்கத்துக்கு?
ம், எதிராக தான் பேசுறேன்.
ஓ, அவ்வளோ தைரியமா?
ஆமா.
நாளைக்கு பிடிச்சி உள்ள தள்ளுவாங்க.
யார?
உண்மையா?
உங்களையா என்னையவா?
எப்பவுமே உன்னை தான் உள்ள தள்ளுவாங்க.
எதுக்கு?
நீ தானே எதிராக பேசுற, நானா பேசுறேன்?
என்னத்துக்கு நாங்க எதுக்கு நாங்க குடிக்கிறோமா இல்ல விக்கிறோமா?
நான் அரசாங்கத்தின் ஆதரிப்பாளன்.
ஏங்க நான் குடிக்கிறோமா விக்கிறோமா? எதுக்கு எங்க உள்ள சொல்றாங்க?
ஆம்பளை ஆளுக்கு பூரா அரசாங்கத்தை ஆதரிக்கிறவங்க, அதனால தான் ஒயின் ஷாப்பில் இருக்கான்.
யார் நீங்களா? ஐயோ,
சரி, நீங்கள் குடிக்கிறதே இல்லையா?
ஏன் நாங்க குடிக்கிறது கிடையாது.
அப்புறம் மதுரையில் இருக்க லேடிஸ் பார் தனியாக திறந்திருக்கானே, என்ன மயிறு திறந்திருக்கான்?
அது மதுரையில்
ஆ.
இருடா, அது என்ன பண்ண ஆந்திராவிலையா இருக்கு? நம்ம தமிழ்நாட்டில் தானே இருக்கு. பொம்பளை குடிக்கிறதா இருந்தாலும் பொம்பளை இந்த குடிங்கிறது ஆணுக்கு பெண்ணுக்கு ரெண்டுக்கு சமம். சில பொம்பளை வெளியே தெரியாமல் குடிக்கிறா, சில பொம்பளை வெளியே தெரிஞ்சு குடிக்கிறா, சில ஆம்பளை குடிக்காமல் இருக்கான், சில பொம்பளை குடிக்கவும் செய்யுது.
அன்னைக்கே பாடிக்காங்க. மதுரையில்
குடிக்காத ஆள் இருக்கு. அது வந்து பொதுப்படையான பிரச்சனை, அது நம்ம பப்ளிக் கொண்டு வரப்படாது.
விளக்கு வச்சா அது சரி, விளக்கு வச்சா ஆணும் பெண்ணும் சேர்ந்து குடிக்குது.
வா.
பாத்தியா, அன்னைக்கே பாட்டு எழுதி வச்சிருக்கேன்.
அப்பவே.
ஆ, இப்போ யாருக்கு பேசுகிறான் பாத்தியா போட்டி?
ஏங்க நாங்களும் எத்தனை காலத்துக்கு தான் பொறுமையா இருக்கிறோம். நாங்க குடும்பம் குடும்பம்னு நாங்களும் எவ்வளவுதான் கட்டி பாக்குறது?
என்ன செய்யுங்க? ஆ, அப்புறம்
ஆ? குடிக்காதையா குடிக்காத எங்க கேக்குறீங்க நீங்க? ஆனா நம்மளும் குடிப்போமே நாங்களும் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
குடும்பம் குண்டி தூக்கிறேன்.
தெரியுதுல?
குடும்பத்தை திருத்துற ஆளு நீ குடிக்க நானும் குடிச்சா அந்த குடும்பம் விளங்குமாய்யா?
இப்ப தெரியுதா திருத்துறது யாருன்னு குடும்பத்தை?
எப்படி திருத்தணும், இப்படி திருத்துறது?
எப்படி? ஆமா, திருந்தாத ஆளை இப்படிதான் திருத்தணும்.
உனக்கு ஒரு பக்குவம் சொல்லித்தரேன்.
ஆ சொல்லுங்க.
குடியார புருஷனை திருத்தணும்னா அதுக்கு ஒரு ஐடியா சொல்லித்தரேன், அது மாதிரி திருத்திக்கங்க.
ஆ என்ன ஐடியா? ஆ
நான் உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு குடியார குடும்பம் இருந்துச்சு.
ம் சரி
அந்த பயலுக்கு எவனும் பொண்ணு கொடுக்கல குடியாரன்னு. ஆனால் எவனோ ஒருத்தன் கொடுத்துட்டான். அந்த பிள்ளையும் தைரியமாக புருஷன் நான் திருத்திக்கிறேன், நீங்கள் கட்டி வைங்கன்றுச்சு.
ஓஹோ, தைரியமான ஆளு.
கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு என்னாச்சு தெரியுமா? என்ன என்னாச்சு தெரியுமா? இவன் நல்ல போதையில் உள்ள போய் நின்றுருக்கான். அந்த பிள்ளை சேலை துணிமணி சாக்கெட்டெல்லாம் அவுத்து போட்டு நிர்வாணமாக நின்றுச்சு. இவன் எப்படி இவன் அரை போதையில் இப்படி பார்த்தேன், என்னடி இப்படி நிற்கிறேன்னா, வாடா குடியார நாயே, இன்னைக்கு உன் முன்னாடி அம்மனமாக நிற்கிறேன், நாளைக்கு நீ இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதே அம்மனத்தோட தெருவில் போய் நிற்பேன், இன்னார் பொண்டாட்டி அம்மனமாக நிற்கிறான்னு உன்னையத்தான் பேசுவாங்க அப்படின்னு சொன்னான்.
போனதே ஆளு. யார? சரி. ஆ ஆ
ஒரு வார்த்தை அன்னையோட அவன் குடியை விட்டான்.
பலே பலே பலே.
அது மாதிரி நீ புருஷனை திருத்தணும்னா மொட்டை குண்டியா தெருவில் போய் நின்னா, பேச்சுக்கு சொல்கிறேம்மா, நம்ம பொண்டாட்டி இப்படி நிற்கிறாளேன்னு அன்னையோட அவன் தெரிஞ்சிருவான்.
சரி. யோ தெருவில் போய் நிக்கணுமா? ம்
நல்ல யோசனை சொல்கிறேன், அது கேட்க மாட்டேங்கிறேன். என்ன பண்ண முடியும்?
அப்படி நின்னா நீங்க திருந்த மாட்டீங்க.
நின்று பார்த்துருக்கியா?
ம்
அவன் அவ்வளவு லொப்ப பயலா இருப்பான் போல இருக்கு.
நின்னாலும் திருந்த மாட்டீங்க. என்ன
நீ முட்டை குண்டியா நின்று தெரிஞ்சலைன்னா அப்ப அவனை எதை கூட நம்ம திருத்த முடியாது.
அப்படி நின்னாலும் திருந்த மாட்டியா நீ?
மாட்டீங்கன்னு சொல்லக்கூடாது. ஏன் முன்னாடி நின்னியா முட்டை குண்டியா நில்லு, நான் திருந்தலைன்னா ஏன்ட்டு கேளு, அப்புறம் பேசுற பேச்சு உன்னை தெரிஞ்சுக்க.
எதுக்கு? ஏன் என்னத்துக்குன்னு கேக்குறேன், என்னத்துக்கு கேக்குறேன். மொட்டை குட்டியா நின்னாதான் திருந்தியா நீ எல்லாம்? ஆ
ஆயிரம் குட்டி செவரை தாண்டினாலும் ஆண்மகன் ஆண்மகன் தான். அவனுக்கு என்னைக்கும் கேடு வராது, அவனுக்கு வந்து பாதிப்பும் இல்லை.
சரி.
பொம்பளை அப்படி இல்லை.
ஆ ம் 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 ம்
கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ளை. அப்படின்னா என்ன அர்த்தம்? கோடினா புது துணி, ஒரு சலவை பண்ண வரைக்கும் தான், அப்புறம் பழைய துணி தான்.
ம் ம்
குமரிங்கிறது எது வரைக்கும்? ஒத்த புள்ள பக்கம் வரைக்கும். ஒரு புள்ள பார்த்துட்டா உன்னை கிழட்டு முண்டையா மூளையில தள்ளிடுவேன்.
ம்
ஆம்பளை அப்படி இல்லை.
ஆ
எண்பது வயசுலையும் நரச்ச மீசையை முறுக்கி விட்டு மணவரில் மாப்பிள்ளையா உட்கார்ற தகுதி என் சிங்கங்களுக்கு தான் இருக்கு, அது உங்களுக்கு கிடையாது.
இங்க பாருங்க, நீங்க ஆயிரம் குட்டி சவரை தாண்டலாம், தாண்டினாலும் எங்க கிட்ட தான் வந்தாகணும், புரியுதா?
என்ன தலை? ஆ புரியல எனக்கு.
ஆயிரம் குட்டி சவரை தாண்டினாலும் எங்க பொம்பளை கிட்ட தான் நீங்க வந்தாகணும். வேற எங்க போப் போறீங்க?
இல்லை இல்லை எனக்கு இது சரியா விளங்கலை எனக்கு.
ஆயிரம் குட்டி சவரை தாண்டணும்னு சொன்னீங்கல்ல, ஆயிரம் குட்டி சவரை தாண்டினாலும் இல்ல ரெண்டாயிரம் குட்டி சவரை தாண்டினாலும் நீங்க எங்க கிட்ட தான் வந்தாகணும்.
ஆ ஆ ஏன்
பொம்பளை கிட்ட தாங்க வந்தாகணும்.
சொல்றது விஷயம் சரி, கரெக்டாக சொல்லணும்.
ஆ எப்படி
ஆயிரம் குட்டிச்சவரை தாண்டேன்னு சொன்னியே, அந்த ஆயிரம் குட்டிச்சவருன்னு சொல்றதும் பொம்பளை தான்.
ஆ
குட்டி
ஆயிரம் பொம்பளைகிட்ட தான் போறீங்கன்னு நீ சொல்லணும்.
போனாலும் பொண்டாட்டிக்கிட்ட வந்து தானே ஆகணும்.
அதுதான் கரெக்டு.
ஆ
ஆயிரம் பொம்பளைகிட்ட போனாலும் ஆம்பளைக்கு பேர் ஆம்பளை தான்.
ஆ இல்லடி.
போட்டி ஓட்டு பண்ணி சொன்னவாரு, நீ குடிச்சா நானும் குடிப்பேன்னு.
ஆ ஆ
அது மாதிரி நீ ஒரு பொம்பளைட்டு போனால் நான் ஒரு ஆம்பளைட்டு போவேன்னு ஒரு பொம்பளை போனா அதுக்கு பேர் வேற.
ஆ
புரியுதா?
ஆ
அதனால ஆம்பளைக்கு பொம்பளை போட்டி விடக்கூடாது.
யாரு?
சின்ன பிள்ளையா இருக்க,
ஹலோ, மேலே கை வைக்கிற வேண்டாம்,
இப்போ கீழே வைக்கவா? நீ தான் சொல்கிற மேலே வைக்க வேணாம்னா இப்போ கீழே வைக்கலாம் தானே அர்த்தம்.
கொன்றுவ.
எங்கேன்னு தெரிஞ்சுக்கணுமா?
இந்தாங்க, மேலேயே வைக்கக்கூடாதுன்னா எப்படி கீழே ஒத்துக்குவா?
என்னடா வம்பா இருக்கு, எங்கிட்டு வைக்கணும்னு சொன்னா தானே தெரியும். சரி விடு, சமாதானம்.
இந்த கரண்ட் ஒயர் இருக்கு, அதில் கொண்டு வைங்க பாப்போம்.
ஆ அது அடிக்கும்ல.
இந்த ஒயரில் கொண்டு வைங்க பாப்போம். தெரியுதுல?
ம் இது அடிக்காது, சுகமாக இருக்கு.
ஆ அடிக்க மாட்டேன், மண்டை உடச்சிருவேன் நான்.
சம்சாரத்துக்கும் மின்சாரத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அது தொட்டா அடிக்கும், இது தொட்டா பிடிக்கும், அதுதான் வித்தியாசம்.
ம்
நீ சின்ன பிள்ளையா இருக்க,
இங்கே பாருங்க, மேலே கை வைக்கிறவள வேண்டாம். மீண்டும்
ரைட்டு, ஓகே, பிரச்சனை இல்லை. நம்ம இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
யாரும் பார்த்துருக்கேன்.
ஓகே, பிஸ்னஸா?
ஆமா, மாம்பழம்
What business? Come on tell me quick fast.
மாம்பழம் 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 மல்கோவா மாம்பழம் செல்லத்து மாம்பழம் நான் தாரண்டா.
Yeah
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சித்திக்கு மாம்பழம் நான் தாரண்டா. அழகா இருக்கே நான் எப்படி நீதான் கடிக்க போற ஒசர இருக்கேன் நான் எப்படி நீ நான் அழகாக மாறிதான் அழகாக தாவுடா எங்க ஊர் அழகா கடிக்க போறேன்.
ஆ
மானம் பண்ணு கிட்டத்தட்ட துண்ணு என்ன சுத்தி வாடா தாரே தாரே.
என்ன வியாபாரம்?
மாம்பழம்
மாம்பழம்.
Wow wow wow, very good business. மாதா ஊட்டாத சாப்பாட்டை மாதா ஊட்டாத மாங்காய் ஊட்ட முடியான்னு.
ஓஹோ,
ஒரு கீத்து மாம்பழம் இருந்தா ஒரு தட்டு சோத்தை தின்னுபிடலாமா? அந்த வியாபாரம் பண்றீங்க. மாம்பழம் என்ன மாம்பழம்?
ஆமா.
மல்கோவா.
ஏன்னா மாம்பழத்துல பல சாதி மாம்பழம் இருக்கு, பல ஜாதி மாம்பழம் இருக்கு.
என்னது மாம்பழத்துலயும் அத்தனை வகை இருக்கா?
மல்கோவா, புதாத்தார், காசாலட்டு, கல்லாமணி, பாலாமணி,
ஆ, கல்லாமணி, பாலாமணி.
யாருங்க அவங்கெல்லாம்?
நீலா, செந்தூரா.
யார் அவங்கெல்லாம்?
யார் இவங்களாமா?
இந்தம்மா, அவர் பல வகை மாம்பழ ஜாதி இருக்குன்னு சொல்றாரு.
என்ன பேர்லாம் சொல்றீங்க?
யார போகலாமா?
கேருமா, நான் சொல்ற புரியுதா இல்லையா?
புரியுதுங்க. அதான் அவங்கெல்லாம் யாருன்னு கேட்குறேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
மல்கோவா, பங்கனப்பள்ளி, காசாலட்டு, கல்லாமணி, பாலாமணி, நீலா, செந்தூரம், கிளிமூக்கு, இதெல்லாம் தெரியுதா?
பாலாமணி. ஆ சரி, அதான் சொல்லுங்க, என்னன்னு தெரியல
ஆ என்ன சரி, இதெல்லாம் என்னன்னு தெரியுதா? நீ மாம்பழம் வச்சு மயிரை பிடுங்கின.
எனக்கு. தெரிஞ்சது மல்கோவா.
இதெல்லாம் மாம்பழ பேர் தான். இதெல்லாம் தெரியாம ஒரு வியாபாரி மாம்பழம் பண்ணா அது எப்படி இருக்கு லட்சணம்?
ஏங்க நான் விற்கிறது மல்கோவா, அந்த பழம் தான் வித்துக்கிட்டு இருக்கேன்.
அந்த ஒரு பழம் தான் வைப்பியா?
ஒரு பழம் தான் விற்கிறேன்.
அந்த பழம் சீசன்லாம் வியாபாரம் பண்ண மாட்டேன், சோத்துக்கு நக்கிட்டு உட்காந்துருப்பேன்.
ஆ என்னது?
இல்லை கேட்குறேன், ஏன் வேற மாம்பழம் கிடைச்சா வாங்கி வைக்க மாட்டியா?
வேற வியாபாரம் பார்ப்பேன்.
சரி, மாம்பழம் தானே.
ம்
யார் பழம்?
என்னோட பழம், என்னுடைய பழம், என்னுடைய பழம், என் பழம் தான்.
ஓம்பழமா? அதான் ஓம்பழம் தானே, ஓம்பழம் தானே, அவ்வளோதான் முடிஞ்சு.
ம்
மாம்பழமா ஓம்பழமா?
மாம்பழம் வந்து என்னுடைய பழம்.
நான் கேட்குறது மாம்பழமா ஓம்பழமா?
மாம்பழம் வந்து என் பழங்க.
இப்போ மார்க்கெட்டில் போய் உட்காந்து மாம்பழம் வாங்கன்னு சொல்லுவியா இல்லை ஏம்பழம் வாங்கன்னு சொல்லுவியா?
என் மாம்பழம் வாங்குன்னு சொல்லுவேன்.
அப்போ ஓம்பழம் இல்லை.
ஏங்க ஏன் மட்டும் பழங்கிறனால தான் மாம்பழம்னு வித்துக்கிட்டு இருக்கேன்.
ஓம் பூட்டு பழம் ஓம் ஜாவி பழம்லாம் சொல்லக்கூடாது.
ஆ என் பழத்தை தான் மாம்பழம்னு வித்துக்கிட்டு இருக்கேன்.
ஓம்பழமா மாம்பழமா? ஓ, ஓம்பழத்தை தான் மாம்பழமாவே விற்கிறியா? அப்படி சொல்ல வேண்டியதான தெளிவா.
நான் வச்சிருக்கேன்.
இப்படி தெளிவா பேசினா எப்படி நமக்கு புரியும்?
ஹலோ, நான் வச்சிருக்கேன் எங்க அம்மா
மாம்பழம் விற்க வந்தாங்க உம்மா.
ஹலோ
நான் தான்
இந்தா விளைக்குமா. ஹலோ ப்ரோ, அப்புறம் மரியாதை கெட்டு போயிடும் சொல்லிட்டேன்.
என்ன பிரச்சனை?
அவங்க அம்மா போய் சொன்னாங்க எனக்கு கோவம் வருமா வராதா?
ஏன் அவங்க அம்மால நீ வச்சிருக்கியா? மாம்பழத்தை அந்த பிள்ளை வச்சிருக்கு, அவங்க அம்மால நீ வச்சிருக்கியா, அப்படித்தானே? அப்ப நீ எனக்கு மாமனார் முறை வேணும். பரவாயில்ல. ஏமா என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கிற லூசு பக்கி? உங்க அம்மால அவன் வச்சிருக்கோம்னா கெக்க பக்கம் சிரிக்கிற, ஏன்டா லூசு பழைய நீ யாரா அப்படின்னு கேட்க வேணாமா?
என்ன அவர் வந்து எங்க சித்தப்பா
அப்ப வச்சுக்கிடுவாரோ?
வச்சுக்கிறலங்க, அவர் தான் பாதுகாப்பா பாத்துக்கிறாரு எங்களை.
I am very sorry, உங்க கூட்டு குடும்பம்ங்கிறது தெரியாம பேசிட்டேன். Okay, take it easy policy. மாம்பழம் விற்காத அம்மா ஓம்பழத்தானே சரியா சும்மா
மாம்பழம் விற்கிறதா அம்மா ஓ பழத்தை தாரியா சும்மா.
என்ன சாமி வந்துருச்சா?
கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து செய்வோம்.